யார் கான்ட்ராக்டர்?
சூப்பர்வைசர் சூப்பர்வைசர்
நீயா? சூப்பர்வைசர்னா
Contractor side supervisor. Sivasakthi construction.
அதான் அவங்க அவங்களுடைய இதுதான். நீ ஏன் என்ன சொல்கிறாங்க?
ஆமாம் சார். இல்லை சார், ஆளுங்க ரெடி பண்ணி அந்த அனுப்பிச்சி விட்டாங்க சார். வந்துட்டாங்க சார், ஆள் வந்துட்டாங்க, ஒர்க் போயிட்டு இருக்குங்க சார்.
ஏன் வந்துட்டாங்க வந்துட்டாங்க. போன தடவை வரும்போது நீ தானே இருந்த?
ஆ ஆ நம்ம
இங்கேயா? ஆமாம், இந்த மாதிரி தான் அப்படியே
லிஃப்ட் ஒர்க் நடந்துட்டு இருக்கு சார்.
வந்துச்சா?
லிஃப்ட் ஒர்க் நடந்துட்டு போயிட்டு இருக்கு சார். லிஃப்ட் ஒர்க்கு ஓட்டு லைன்லாம் ஃபுல்லாக தனியாக
எப்போ வரும்? நான் நான் ஆறு மாதம் ஆகுமா? எலெக்ஷன் அந்த பிறகு தான் பண்ணுவீங்களா?
யார்
சூப்பர்வைசருங்க டெண்டர் நீயா?
சார்? ஆ சார், முடிச்சிடலாம் சார்.
என்ன எப்போ முடிவ?
ஓப்பனிங் வரது ரெடி ஆகிடுச்சு சார்.
முடிச்சிடும், ஓப்பனிங் இன்னும் ஒரு வாரத்தில் முடிச்சுட்டு ஓப்பனிங் பண்ணணும் சொல்லுங்க.
சரி.
சீக்கிரம் யார் கான்ட்ராக்டர்?
சூப்பர்வைசர் சூப்பர்வைசர்
நீயா? சூப்பர்வைசர்னா
Contractor side supervisor.
Sivasakthi அதான் அவங்க அவங்களுடைய இதுதான்.
Sivasakthi construction.
நீ ஏன் என்ன சொல்கிறாங்க?
ஆமாம் சார். இல்லை சார், ஆளுங்க ரெடி பண்ணி அந்த அனுப்பிச்சி விட்டாங்க சார். வந்துட்டாங்க சார், ஆள் வந்துட்டாங்க, ஒர்க் போயிட்டு இருக்குங்க சார்.
ஏன் வந்துட்டாங்க வந்துட்டாங்க. போன தடவை வரும்போது நீ தானே இருந்த? இவர் வர வேறையா தான் இல்லை. அப்போ வந்து இதுதான் சொல்லுங்கிற, இந்த வந்துட்டாங்க வந்துட்டாங்க, லிஃப்ட் வேலை நடக்குது. ஆம்பா கொஞ்சம் சீக்கிரம் முடியணும்ல.
முடிச்சிடுறோம் சார். ஒர்க்கு போயிட்டு இருக்குங்க சார். முடிஞ்சிடும் சார்.
இன்னும் பத்து நாளில் முடிச்சிடுவீங்களா?
முடிஞ்சிடும் சார். அடுத்த வாரம் ஓப்பனிங்க்கு லிஃப்டெல்லாம் வந்துடும் சார்.
முடிச்சிருவோங்கன்னு சொல்ல மாட்டேங்கிறா. முடிஞ்சிருவோம் சார் சார்
இல்லை, மு முடிஞ்சிடும் சார்.
என்ன தேதி? பத்து ஒம்பது அதான் சொல்கிறேன்.
இன்றைக்கி ஒம்பது தேதி.
பத்துன்னா நான் இருபதாம் தேதிக்குள்ளே முடிச்சிடலாமா?
முடிச்சிடலாம், முடிஞ்சிடும் சார்.
ஆ இருபதாம் தேதிக்குள்ளே முடிச்சிடுங்க. இந்த மாதம் கடைசியில் நான் உங்களுக்கு திறந்து வைக்கிறேன்.
சரிங்க சார்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.